சென்னை மேற்கு மாவட்டம் மதுரவாயல் மத்திய மண்டலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் மொத்தம் அஞ்சு வேன்லேருந்து வந்திருக்கோம். அண்ணாமலைஜியோடைய பேச்செல்லாம் ரொம்ப இதாக இருக்குது. நோ கரப்ஷன் இதெல்லாம் பார்த்தா ரொம்ப இதாக பெருமையாக இருக்குது. உண்மையில அவர் ரியல் ஹீரோ, நடிக்காத ஒரு ரியல் ஹீரோ, நடிக்காத ஒரு அரசியல்வாதி, மேக்கப் போடாத ஒரு அரசியல்வாதி. கூடிய விரைவில் அவர் முதலமைச்சர் ஆக்குறது எங்களோட குறிக்கோள். நாங்கள் அனைவரும் ஒத்துமையாக இருந்து உழைச்சி கொடுப்போம்னு வேண்டிக்கிறோம்.
எடுத்துட்டு வர வேண்டாம்,
அது சார், நாடாளுமன்றத்தில் எங்களுடைய கணிப்பு வந்து இருபத்தஞ்சு சீட்டுக்கு மேலே வெற்றி பெறுவோம்னு வாய்ப்பு இருக்குங்க. எங்கள் அண்ணாமலைஜியே சொல்லியிருக்காரு, இருபது இருபத்தஞ்சு சீட்டுக்கு மேலே நாங்கள் ஜெயிப்போம்னு சொல்லியிருக்காருங்க.
தமிழக பாடகர் உடுமலை.
தாக்கம் ரொம்ப இருக்குங்க. பப்ளிக் இளைஞர்கள் ரொம்ப தாக்கம் நிறைய இருக்கு. அது இளைஞர்கள் இளைஞர்கள் மத்தியில ரொம்ப இருக்கு. சின்ன சின்ன வயசு ஆளுங்க எல்லாமே, மாணவர்கள் மாணவர்கள் எல்லாமே அண்ணாமலைஜியை ரொம்ப விரும்புறாங்க. அவரோட நடவடிக்கை, அவர் நேர்மையை நினைச்சு ரொம்ப விருப்பமா இருக்காங்க எல்லாரும் அவர் மேல. இன்னும் கூடிய வரையில் எங்க தலைவர் சொன்ன மாதிரி இன்னும் நிறைய விக்கெட் உள்ள இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் நிறைய பேர் வரது ரெடியா இருக்காங்க. என்னுடைய பேரு ரமேஷ் காந்தன், மதுரவாயில் மத்திய மன்ற தலைவர்.
சென்னை மேற்கு மாவட்டம் மத்திய மண்டல். நாங்கள் அஞ்சு வேனில் வந்திருக்கோம். எங்களுக்கு தலைவர் என்னைக்கு என்மண் என் மக்கள் நடைப்பயணத்தில் அவர் மழையிலும் வெயிலிலும் கஷ்டப்பட்டு இன்னைக்கு வந்து அது வெற்றிகரமாக நாங்கள் திருவிழா மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். தலைவர் மோடிஜி பெரியவர் வர்றாரு. எங்களுக்கு ஒரு ஒரு விழா பார்க்குற மாதிரி இருக்கு. பாரத் மாதா கி ஜெய். கண்டிப்பா மாற்றம் வரும். நல்லா நாங்க நிறைய நம் உழைப்பு, எங்க உழைப்பு கண்டிப்பா வீண் போகாது. வந்தா கண்டிப்பா ஜெயிப்பாங்க.